ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 23/7/2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸ்ரீசக்தியோடது SS 425வது குழுக்கள் நண்பர்களே. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 425 குழுக்கள், 424 முடிஞ்சு 425வது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மறக்காமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஸ்பீடாக வந்து சேருங்கிறத சொல்லிட்டு 22/7/2024 நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, அதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ரிசல்ட் அடிச்சிருக்காங்கன்னா 930 353 அடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான நம்பர் 353. நம்ம என்ன கால்குலேஷன் கொடுத்துருக்கோங்கிறத ஒரு கிளான்ஸ் உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதியோடது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏ போர்டும் சி போர்டும் மாற்றி வச்சுருக்கோம். இருந்தாலும் முன்னாடி நான் சொன்ன ஒரு விஷயந்தான், இடையில வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன். 5ஓட காம்பினேஷன் 3ஓட காம்பினேஷன் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அது கிட்டத்தட்ட வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும். 5ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட வந்து 5 பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 3 போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருப்போம். 803 இங்கே ரிசல்ட் கொடுத்துருக்கோம். சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அழகாகவே. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 3 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது நல்ல ஒரு சக்ஸஸ் தான் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மிக்சிங் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ. ஏசி ஏபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆகி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு கெஸ், நல்ல ஒரு பாசிங் தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாடுலேஷன் பவர் நம்பர்ஸ் சொல்லிட்டு நண்பர்கள் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பவர் நம்பருக்குள்ளேயும் நல்ல ஒரு ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்கோம். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 358 கொடுத்துருக்கோம். இதில் சின்ன மாடுலேஷன் தான் முன்னாடியே பண்ண சொல்லியிருந்தேன். இதிலேருந்து நான் முன்னாடி நீங்கள் வீடியோ பார்க்காதவங்க வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா புரிஞ்சிருந்திருக்கும். சின்ன சின்ன மாடுலேஷன் இதில் இல்லாத நம்பர் இதில் எடுத்து வைக்கலாம்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இதில் எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா 100% இந்த நம்பர் சி போர்டுக்கு தான் நம்ம 3 யூஸ் பண்ணியிருக்கோம். சி போர்டு அப்படியே தூக்கி அழகாக இங்கே வச்சுருந்தோம்னா 353 100% வின்னிங் பாஸாக இருந்திருக்கும். இருந்தாலும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஏபி வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் அமைஞ்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக அது 3 வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இங்கே இல்லாத நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 5 இங்கே எடுத்து வச்சுருந்தோம்னா சின்ன மாடுலேஷன் தான் 8 5 சின்ன இன்டர்சேஞ்ச் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக 335ஆக இருந்திருக்கும். கண்டிப்பாக இது பாக்ஸாக இருந்தால் 100% வின்னிங் தான் நண்பர்களே. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்க 3ஓட டாமினேஷன் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே 3 பேஸ் பண்ணி நம்பர் நிறைய கொடுத்துருந்தேன்.
அது மட்டும் இல்லாமல் 3 கன்ஃபார்மாக வரும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த சொன்ன நம்பர் கண்டிப்பாக வந்திருக்கு. அதனால் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 100% நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளோட பெஸ்ட்டு கமெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் இன்றைக்கி வந்து பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. அதில் யார் யார் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 369, 539, ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 வரும்னு சொல்லியிருந்தாங்க. அழகாக 3 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்களும் அதே மாதிரி தான் 53 யூஸ் பண்ணியிருக்காங்க. 9க்கு பதிலாக 3 யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது பாக்ஸ் நம்பராக இருந்தால் 100% சக்ஸஸ் தான். நல்ல ஒரு கெஸ் கொடுத்துருக்காரு இவர். அதே மாதிரி குரு அருமையான கெஸ் கொடுத்துருக்கார். 553 கொடுத்துருக்காரு. இதுக்கு பதிலாக 3 மட்டும் யூஸ் பண்ணியிருந்தாருனாக்கு 353 பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆகியிருந்திருக்கும். அதே மாதிரி வினோத் சிவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 222 கொடுத்துருக்காங்க. லியாஸ் பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 53 கொடுத்துருக்காரு. அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். BC box or AC AB box ஏதோ ஒரு இதில் பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ரொம்பவே நன்றி. அதே மாதிரி சந்திரகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டுக்கு 3 வரும்னு சொல்லிட்டு கான்ஃபிடண்ட்டாக கொடுத்துருந்தார். 100% வரும்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி சி போர்டு 100% வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி மசூத் மாலிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 597 கொடுத்துருக்கார். மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 87 16 கொடுத்துருக்காங்க. 82 52 கொடுத்துருக்கார். முருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 கொடுத்துருக்காங்க. கிருபா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5 8 வரக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. 5 பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி கோபாலா வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5 பாஸ் பண்ண கொடுத்து சொல்லியிருந்தார், பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி துஷார் பிரியா துஷார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 528 கொடுத்துருக்காங்க. 5 வந்து அழகாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க, ஜோஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்கன்னா 83 கொடுத்துருக்காங்க. இவங்க 53 கொடுத்துருந்தாங்கனாக்கா சூப்பராக பாஸ் ஆகிருந்திருக்கும். இதெல்லாம் நல்ல ஒரு அருமையான கெஸ்ட் தான் அது. அதே மாதிரி குமார் முத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 கொடுத்துருந்தார் ஆல் போர்டில். அழகாகவே 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் ஆகாட்டியும் நல்ல ஒரு கெஸ்ட் தான் அது. நமக்கும் 1 கெஸ்ட் வந்திருந்தது. செல்வராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 79 கொடுத்துருக்காங்க. ஆல் போர்டில் 0 7 9 கொடுத்துருந்தார். 0 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஃப்ரண்ட் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி சகிராமா கிருஷ்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசியில் 91 கொடுத்துருக்காங்க. இது பிசியில் பாஸ் ஆகலை, ஃப்ரண்ட் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு கெஸ்ட் தான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மரிதாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 கொடுத்துருக்காங்க. சாரிஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 54 25 கொடுத்துருக்கார். தலை ரமேஷ் உண்மையாலுமே தலை சூப்பர் தலை தான். சி போர்டு வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அப்போ கேரண்டி இருக்குது அதில். அதே மாதிரி யூசர் ZZ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 502 பாக்ஸ் நம்பராக போட சொல்லியிருந்தார். நல்ல ஒரு கெஸ்ட் தான் அது. அதே மாதிரி தசந்தன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 933 கொடுத்துருந்தார். ஒரு 933க்கு பதிலாக 533ன்னு கொடுத்துருந்து பாக்ஸாக இருந்ததுன்னா 100% வின்னிங் பாசிபிலிட்டிஸ் தான். இருந்தாலும் சூப்பர் 33ங்கிற நல்ல ஒரு அருமையான கெஸ்ட் தான் அது. சூப்பர் உண்மையாலுமே. Thanks நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராஜா மூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 9 கொடுத்துருக்காரு ஆல் போர்டில். அது வந்து 22 7 24 இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. 09 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் நம்பரை பாஸ் ஆகிருக்கு. அது 6 டிஜிட் நம்பர்ஸில் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி சிவகுமார் மது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 777 கொடுத்துருக்கார். நம்ம 333க்கு ஆப்ஷன் சொல்லியிருந்தோம், அவர் 777 கொடுத்துருக்கார். நல்ல ஒரு கெஸ்ட் தான். பவர் சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா 51 கொடுத்துருக்காங்க. சுரா ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 551 066 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 9 1 கொடுத்துருக்காங்க. இதுவும் அதான் ஃப்ரண்ட் போர்டெலாம் பாஸ் ஆகிருக்கு. திருநாவுக்கரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 338 கொடுத்துருக்காங்க. 338க்கு பதிலாக 335ஆக இருந்ததுன்னா சூப்பர் பாஸ், நல்ல ஒரு பாஸாக இருந்திருக்கும். இல்லை சூப்பர் ட்ரை தான் அது, நியரஸ்ட் ட்ரை இதெல்லாம். அனாய்டு பேஸ்பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் அதில் ராஜான்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 097 கொடுத்துருக்கார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஃப்ரண்ட் போர்டு பாஸ் ஆகிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க நாகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா 472 154 654 கொடுத்துருக்காங்க. பாஸ் ஆகாட்டியும் சூப்பர் தான். ஆனால் இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பாஸ் ஆகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது நண்பா. கண்டிப்பாக இந்த நம்பரை மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீ கொடுத்த நம்பர், அதே மாதிரி ரவி ரவீந்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவரும் கொடுத்துருக்க நம்பரும் பார்த்தீங்கன்னா டுடே கமெண்ட்ஸ், அதாவது இன்றைக்கி கமெண்டில் இந்த நம்பர் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கோங்க. யூசர் எஃப்கே வந்து பார்த்தீங்கன்னா 079 கொடுத்துருக்காங்க. 0 9 வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் போர்ட் பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கதிர் வந்து பார்த்தீங்கன்னா 5 டாமினேஷனாக யூஸ் பண்ணியிருக்கார். உண்மையாலுமே சூப்பர், நல்ல கெஸ்டிங் தான். 051 551ங்கிறத யூஸ் பண்ணியிருக்கார். அதே மாதிரி மணி தரமணி அவர் பார்த்தீங்கன்னா 497 யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கெஸ்ட் தான். எல்லா நண்பர்களும் அருமையான கெஸ்ட் கொடுத்துட்ருக்குறீங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரொம்ப thanks friends, thanks for your comments, thanks for support. நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்குறீங்க. இன்னும் மேலும் மேலும் சப்போர்ட் கொடுங்க அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அங்கேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வரும். இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்துன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி A and B and C numbers, இன்றைக்கி A and B and C numbers என்னென்ன வரும்னு சொன்னோன்னா ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 1 9 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 0 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 8 வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு வழக்குப்படி இருக்கிற நம்பர் தான். உங்களோட கணக்கு வழக்குப்படி இருக்குது அப்படின்னா ஏ நம்பர் என்ன வரும், பி நம்பர் என்ன வரும், சி நம்பர் என்ன வரும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்கள். அப்போ தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அப்போ என்ன நல்ல நம்பர்ஸ் கொடுக்க முடியும், செலக்ட் பண்ணி எடுக்க முடியுங்கிற விஷயத்த கமெண்ட் பாக்ஸில் போனீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சைட் போடுங்க. அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டு விட்ருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பவர் நம்பராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ங்கிற ஒரு நம்பர் நான் பவர் நம்பராக யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா 7ஓட டாமினேஷன் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா கடந்த வாரம் ரிசல்ட்லேருந்தும் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 7ஓட டாமினேஷன் இருந்துகிட்ருக்கு. அதனால் இந்த 7ங்கிற நம்பர் நான் கொடுத்துட்ருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் போர்டில் இல்லாத நம்பர் கனெக்ஷன் நம்பர் நம்ம கொடுக்குறோம். 2 5 6ங்கிற நம்பர் கனெக்ஷன் நம்பராக கொடுக்குறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பருங்க இந்த நம்பர். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு வாரம் ஃபுல்லாக அந்த போர்டில் அந்த நம்பர் இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் அதுக்கப்புறம் வர்ற நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பரோட காம்பினேஷனில் வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இடையில இந்த மாதிரி சொல்கிற விஷயத்தை நீங்கள் தவற விட்டுறீங்க. ஸோ தவற விட வேண்டாம்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 digit ABC 3 digit mixing numbers தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 134, 908, 401, 784 கண்டிப்பாக அந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி 307, 234 இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர். அதே மாதிரி 094, 698, 698 இதில் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி 548, 344 நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக வரதெல்லாம் இம்பார்ட்டன்ட் நம்பர். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் செலக்டிவ் நம்பர்ஸ் எடுத்துகிட்டு கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸாக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாக்ஸில் போட்டோம் அப்படின்னா 100% வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த நம்பர் நான் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த நம்பரை பயன்படுத்துங்க நண்பர்களே. உங்களுக்கு 3 டிஜிட்டில் நம்பர் தெரியும்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. உங்கள் நம்பர் இந்த நம்பருக்குள்ளே இந்த கணக்கு வழக்குள்ளே வந்தால் மட்டும் இடுங்க, வரலைன்னா விட்டுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா AB and BC AC numbers, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர். இது ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே கேரண்டியாக அமையிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இல்லை ஒரு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் தான். ஸோ நம்ம கணக்கு வழக்கில் இந்த நம்பர் வந்திருக்கு. இங்கே வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதிலேருந்து செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். ப்ளஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கால்குலேஷனில் வந்த நம்பரும் எடுத்திருக்கோம். ஸோ இந்த கணக்கு வழக்குள்ளே உங்கள் நம்பர் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இருந்ததுன்னா போடுங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன நம்பர் தெரியும்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இது ஒரு ஒரு விஷயத்தையும் அப்பப்போ செஞ்சுருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி ஏபிபிசி ஏசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 84, 13, 90, 24, 37 68 74 85 44 04. இதில் 4ஓட டாமினேஷன் இருக்க எல்லா நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் கொடுக்குறேன். ஸோ நீ கேரண்டியாக 4 வருமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. 4 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் 99% இருக்குது அப்படிங்கிறது என்னோடய கால்குலேஷன். இது தனிப்பட்ட என்னோடய கால்குலேஷன் மட்டும்தாங்க. உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இந்த 4 யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வேறு நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 3ஓட 3 7 காம்பினேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4ஓட காம்பினேஷன்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனில் நம்ம பண்ணியிருக்கோம். நேற்று 3 கெஸ் பண்ணி போட்டிருந்தோம், கண்டிப்பாக வந்திருந்தது. அதே மாதிரி 4 கெஸ் பண்ணி போட்டிருக்கோம், கண்டிப்பாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பவர் நம்பர் நம்ம கேட்டதுனால power number and calendar guessing ரெண்டுமே ஒன்றா நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ஒன்றா போடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்க 7க்கும் 4க்கும் அதிக பவர் சான்சஸ் நிறைய இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் தான். இந்த இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதி வந்து 23/7/2024. 23ஓட கூட்டுத்தொகை 5. இதோட டைரெக்டாக 7வது மாதம் இருக்கிறனால 8வது வருஷம் இருக்கிறனால 578ங்கிற நம்பர் நம்ம டைரெக்டாகவே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எப்போதுமே இந்த மாதிரி ரிசல்ட் தான் நமக்கு அமைஞ்சிட்ருக்கனால இது ரெண்டோட கூட்டுத்தொகை 5, 5ல் ஒரு நம்பர் குறைச்சிட்டோம்னா 4 ஆயிடுது. இங்கே 7, 2க்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா 8ல் பாதி வந்து பார்த்திங்கன்னா 4. அப்போ 747ங்கிற நம்பர் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர் எப்படி மாறி வரலான்னு சொன்னால் 447ஆக வரலாம், 744ஆகவும் வரலாம் நண்பர்களே. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி இந்த நம்பர் யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பரை கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பானா உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி 237ங்கிற ஒரு நம்பர் உங்கள் நம்பர் இந்த கணக்கு வழக்கில் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. 578, 237, 474 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் பவர் நம்பருக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கேலண்டர் கெஸ்லேயும் இந்த நம்பர் அமையுது அப்படிங்கிறனால ரெண்டு சேர்த்து எழுதியாச்சு. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 4 7 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. இது கூட சேர்ந்து வர்ற ஒரு டாமினேஷன் ஆகி வர நம்பர்னு சொன்னாக்க 8ங்கிற ஒரு நம்பர் நம்ம கொடுத்துக்கலாம் நண்பர்களே. அப்போ இந்த நம்பருக்குள்ளே அமையிறதுக்கு உண்டான பாஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த நம்பரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இணைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு மறுபடியும் ஒரு தடவை இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. அதனால் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆதரவு கொடுங்கிற சொல்லிட்டு மறுபடியும் இந்நாள் பொன்னாளாக இனிய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு all the best for all. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.